அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சென்னிமலை, பெருந்துறை வட்டம், ஈரோடு மாவட்டம். சென்னிமலையின் வரலாறும் சிறப்பும். மூவருள் மூவர் முதலே சரணம், முகில்வண்ணன் மருகா முருகா சரணம், கூவிய காலாயுதனே சரணம், குலவு கை வேலாயுதனே சரணம், மா இருக்கூராய் வகிரவாய் சரணம், மலைமுனி குருவாய் வருவாய் சரணம், தேவர்கள் சேனாதிபதியே சரணம், சிறுகிரி வாழ்வே சரணம் சரணம். தல புராண பாடல். உலகில் தேவர் முனிவர் மக்களும் ஏனைய உயிரினமும் வழிபட எளிதில் வெளிப்பட்டு பேறு நல்கி மூர்த்திகள் அமைந்த ஆலயமாயிருக்குமிடத்தில் தலம் என்றும், அத்தலத்தை உடல் மாசுடன் வினை மாசு கழுவவும் மகிமை பெற்ற நீரினை உடைய குளம், ஆறு, சுனை, கூவல் முதலியவற்றை தீர்த்தம் என்றும் கூறுகின்றோம். தீர்த்தங்களில் மூழ்குவதால் தூய்மையும், ஸ்தலவாசம் செய்வதால் புண்ணியமும், மூர்த்தியைக் கண்டு தரிசிப்பதால் அறிவு விளக்கமும் உண்டாகின்றன என்பர். இமயம் முதல் குமரி வரையிலும் உள்ள நமது பழம்பெரும் பாரத நாடு இம்மூன்றையும் குறைவின்றி பெற்றுள்ளதால் புண்ணிய நாடு என்பர் என பெயர் பெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்பனவற்றின் மகிமை பொருந்திய பழமையான சிறுகிரி என்னும் சென்னிமலை திருக்கோயிலின் வரலாற்றினையும் சிறப்பினையும் அறிந்து திருவருள் பெறுவோம். சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரார்த்தனை சிறப்புமிக்க சென்னிமலை திருக்கோயில் சிவாலய சோழர் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாகும். சிவாலய சோழர் மன்னருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்க முருகப்பெருமான் அர்ச்சகராக வந்து தன்னைத்தானே பூஜித்து மன்னருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கி அருளினார். சிவாலய சோழ மன்னர் திருக்கடவூரிலிருந்து தெய்வ சிகாமணியார் என்ற திருமறையவரை இவ்வூருக்கு அருகே உள்ள திருவிருந்தபுரம் பிடாரியூர் என்னும் இடத்தில் குடியேற்றினார் என்று சொல்லப்படுகிறது. இப்பரம்பரையில் வந்து பெயர் பெற்று விளங்கும் வடமொழி தென்மொழி வல்லுநரான மகா மகோபாத்தியாய ஈசான சிவாச்சாரியார் அவர்களை நாடு நன்கறியும். முருகப்பெருமானுக்குரிய பதினாறு திருமூர்த்தங்களும் இக்கோயிலில் காணப்பெறுவது தனிச்சிறப்புடையது. தல புராணத்தில் இருபத்தி மூணு மான்மியங்களும் அறுநூத்தி அறுபத்தேழு திருவிருத்தங்களும் உள்ளன. சென்னிமலை பிள்ளைத்தமிழ், சென்னிமலை ஆண்டவர் காதல், சென்னிமலை யமகாவந்தாதி மேலி விளக்கம் முதலிய நூல்கள் இத்தலத்தை பற்றியனவே. பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் வெள்ளோடு குந்தாணி சாமிநாத புலவர் என்பவர். சென்னிமலை தல புராணத்தை இயற்றியவர் சரவண முனிவர். அவர் சரவண முனிவர் சென்னிமலையை அடுத்துள்ள திருவிருந்தபுரத்தில் பிடாரியூர் திருவரமறையூர் குலத்தில் சிவ மறையோர் குலத்தில் பிறந்து சத்திய ஞானியை குருவாக கொண்டார். பிரம்மச்சரியம் முதலிய நிலைகளில் நின்று பின்பு துறவியாய் சென்னிமலை சார்பில் தவம் புரிந்து கொண்டிருந்தார். சென்னிமலையின் வரலாற்றை அறிய விரும்பி திருஆவினன்குடியை அடைந்து சிவகிரி வலமாகச் சுற்றி முருகக்கடவுளை வழிபட்டார். முருகக்கடவுள் தன் கனவில் அருளியவாறு காஞ்சிபுரம் சென்று அங்கு வாழ் மறையவர்களிடம் செப்பேட்டிலிருந்து சிரகிரி வரலாற்றை அறிந்து அதனை வேறு செப்பேட்டில் எழுதி கொண்டு சென்னிமலைக்கு வந்து செப்பேட்டில் எழுதியுள்ள மகிமைகளை அனைத்தையும் சென்னிமலை மலை மேற் கண்டு மகிழ்ந்தார். முருகக்கடவுள் சரவண முனிவருக்கு சென்னிமலை மேல் தமது ஆறு முக வடிவமும் ஓர் முக வடிவமும் காட்டி அருளினார். சரவண முனிவர் பல்வேறு திருப்பணிகள் செய்து பின்னர் சென்னிமலை வேலவர் திருவடிகளை அடைந்தார். சென்னிமலை புராண வரலாறு. அனந்தன் என்ற நாகராஜனும் வாயுதேவனுக்கும் பலப்பரீட்சை நடந்தது. அனந்தன் மகாமேரு பர்வதத்தை சுற்றி பிடித்துக் கொள்ள வாயுதேவன் கடுமையாக வீசி அனந்தன் பிடியிலிருந்து மேருமலையை விடுவிக்க முயன்றார். அப்பொழுது மேருவின் சிகரப்பகுதி முறிந்து பறந்து சென்று பூந்துறை நாட்டில் விழுந்தது. அச்சிகரப்பகுதியே சிரகிரி, சிகரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி, சென்னிமலை என்று வழங்கலாயின. சென்னிமலை ஆண்டவர் மூர்த்தியின் வரலாறு. சென்னிமலைக்கு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நொய்யலாற்றின் கரையில் கொடுங்கலால் என்ற ஒரு கிராமம் தற்சமயம் இருந்து வருகிறது. இது ஒரு காலத்தில் பெரும் நகரமாயும் ஒரு சிற்றரசுக்கு ஆட்பட்டதாயும் இருந்து வந்ததாக புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இன்னும் பல சுவையான செய்திகள் அறிய ஆராய்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்நகரத்தில் பண்ணைக்காரர் ஒருவருடைய பெரும் பண்ணையில் நூற்றுக்கணக்கான பசுமாடுகள் இருந்து வந்திருக்கிறது. அதில் ஒரு வளம் மிக்க காராம்பசு இருந்தது. தினமும் பசுக்கள் மேய்ப்பவன் அடைத்து வைப்பது வழக்கம். சில நாட்களாக காராம்பசுவின் மடியில் பால் இல்லாமல் இருந்து வந்ததை வேலையாள் தன் பண்ணையாரிடம் தெரிவித்தான். பண்ணையாரும் பல நாட்கள் இதை கவனித்து வந்தபோதும் தினசரி மாலையில் ஆவினங்கள் கூட்டமாக தொட்டிக்கு திரும்பி வரும்போது காராம்பசு மட்டும் பிரிந்து சற்று தூரத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன் மடியில் உள்ள பால் முழுவதும் தானாகவே சொரிய விட்டு பின்பு மறுபடியும் மாட்டுக் கூட்டத்தில் சேர்ந்து வருவதை சில நாட்கள் கவனித்துவிட்டு அந்த குறிப்பிட்ட இடத்தில் மண்ணை தோண்டி பார்க்கச் செய்தார். சுமார் ஐந்து அல்லது ஆறு அடி ஆழம் தோண்டியதும் எல்லோரும் அதிசயத்தக்க பூரண முகப்பொலிவுடன் ஒரு கற்சிலை தென்பட்டது. பண்ணையார் புளகாங்கிதம் அடைந்து தன்னை ஆட்கொண்ட இறைவனே வந்துவிட்டதாக கூறிக்கொண்டு விக்கிரகத்தை எடுத்து அதன் முகப்பொலிவில் ஈடுபட்டு மெய்மறந்திருந்தார். பின் விக்கிரகத்தை ஆராய்ந்த போது விக்கிரகத்தின் இடுப்பு வரை நல்ல வேலைப்பாடுடன் முகம் அதி அற்புத பொலிவுடன் இருக்க, இடுப்புக்கு கீழ் பாதம் வரை சரியான வேலைப்பாடு இல்லாமல் கரடுமுரடாக இருப்பதை அந்த சிறு உளியினால் வேலையை நிறுத்திவிட்டார்கள். பண்ணையார் தன் அபச்சாரத்திற்கு வருந்தி ஆனந்த பிரியப்படுகின்றார் என்று மகிழ்ந்து பயபக்தியுடன் ஆராதனை செய்து பக்கத்தில் உள்ள குன்றின் மேல் ஒரு சிறிய ஆலயம் எழுப்பிவிட்டு இந்த சிலையை பிரதிஷ்டை செய்தாயும் அதுவே மடையேறி தண்டாயுதபாணி மூர்த்தமாகவும் ஆட்சி பீடத்தில் வீற்றிருப்பதாயும் சரித்திர ஆராய்ச்சியாளர் கருதுகின்றனர். அதன் சான்றாக இடுப்புக்கு மற்றும் இருப்பதை இன்றும்.